சிவாய நம. கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியை போற்றி. இன்னைய பதிவில் நவகிரக டூர் சம்பந்தமான பதிவை சொல்கிறோம். இப்போ ஜாதக ரீதியாக ஒருத்தருக்கு ஜாதகம் பார்க்கையில் ஒருத்தருக்கு இந்த திசை, சந்திர திசை, சூரிய திசை, இப்படி ஒம்பது திசையை சொல்லி உங்களுக்கு என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, இன்ன திசையில் என்ன சாரத்தில் அந்த திசை இயங்குது, இந்த ஆலயங்கள் சென்று வணங்கி வரும்பொழுது நமக்கு வந்து கடன் பிரச்சனை, திருமண தடை, வாக்கில் உயர்வு, உடல்நிலை சம்பந்தப்பட்ட வியாதிகள், குடும்பத்தில் முன்னேற்றம், கொடுக்கல் வாங்கல், பூர்வீக சிக்கல் பிரச்சனை, குழந்தையின்மை, இது சம்மந்தமாக தடையாக இருக்கிறவங்களுக்கு இந்தந்த ஆலயங்கள் போயிட்டு வாங்க, வணங்கிட்டு வாங்கன்னு சொல்லி எழுதி அவங்களுக்கு கொடுக்குறோம். அதேமாதிரி சென்று வராங்க, நல்லபடியாக இருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் நம்ம சு கும்பகோணம் சுற்றி ஒம்பது நவகிரக கோயிலும் அமையப்பெற்றுள்ளன. இப்போ அது வசதியாக உள்ளவங்க கார் எடுத்துக்கிட்டு ஒம்பது நவகிரகம் போகிறாங்க. அவங்க சொன்ன கோயிலுக்கு தனிப்பட்ட முறையில் சென்று வணங்கிட்டு வராங்க. வாடகைக்கே எடுத்துகிட்டு தனிப்பட்ட முறையில் போயிட்டு வராங்க. ஆனால் அதில் என்ன ஒரு மைனஸ்னால் ஒம்பது நவகிரகத்தையும் ஒரே நாளில் பார்க்குறதுங்கிறது கொஞ்சம் கடினமான வேலை. ஏன்னா பன்னெண்டு மணி வரையும் இல்லை ஒரு மணிக்குள்ளே ஒம்பது நவகிரக கோயிலும் திறந்துருக்கும். அதுக்கப்புறம் நாலு மணி வரையும் பூட்டியிருக்கும். திருப்பி நாலு மணிக்கு மேலே தான் ஓப்பன் ஆகும். இதனால் ஒம்பது நவகிரகத்தையும் பார்க்குறது சிரமம். அது நிறைய பேர் போனவங்க தெரிஞ்சிருக்கும். நானே பல தடவை போய் பார்த்துருக்கேன். இப்போ அதுக்கு வசதியாக, அதாவது எல்லாமே உபயோகப்படுத்திக் கொள்வது போல் குறைந்த கட்டணத்தில் தமிழ்நாடு அரசு சார்பாக டிஎன்டிசி சார்பாக கும்பகோணத்திலிருந்து சிறப்பு பஸ்ஸு சுற்றுலான்னு சொல்லி, நவகிரக சுற்றுலான்னு சொல்லி நமக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது சம்மந்தமாக டிஎன்டிசின்னு சொல்லக்கூடிய ஆப்பில் இல்லை கூகுளில் போயிட்டு நம்ம புக் பண்ணிக்கலாம். காலையில் அஞ்சு மணிக்கு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து, கும்பகோணம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து புறப்பட்டு ஒம்பது நவகிரக கோயிலும் நம்ம வணங்கிட்டு இரவு எட்டு மணிக்கு திருப்பி கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்றாங்க. அதாவது பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதில் ஒம்பது நவகிரக கோயிலையும் ஒரே நாளில் சிறப்பு வழிபாடு, அதாவது விஐபி தரிசனம், விஐபி தரிசனத்தோடு நம்மளை அழைச்சிட்டு போகிறாங்க. இதில் பஸ்ஸில் வந்து நமக்கு தனியாக கைடு நம்மளை அன்போடு அவங்க அழைச்சிட்டு போயிட்டு அந்த பூட்டுறதுக்கு முன்னாடியே அவங்க இன்ஃபார்ம் பண்ணி நமக்கு அங்கே சிறப்பாக வழிபாடு செய்து நம்ம நல்லபடியாக அனுப்பிவிட்றாங்க. அதில் இன்னொன்று விஷயம் என்னென்னா, வயதானவர்கள் ஏற இறங்குறதுக்காக படிக்கட்டு மாதிரி அந்த இறங்குறதுக்கு சிரமம் இல்லாமல் அவங்களே ஏற்பாடு செய்து நமக்கு ச செஞ்சு கொடுக்குறாங்க. அதோடு இல்லாமல் இப்போ காலையில் நவகிரக கோயில் ஒம்பது கோயில்னால் முதல்ல திருவையாறு பக்கத்தில் இருக்கிற திங்கள் ச பகவானை சந்திர திங்களூர்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான், இந்த சந்திர பகவான் கோயிலேருந்து ஆரம்பிக்குது. அதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்தது காலை உணவு வந்து டிஃபனு, ஆபசகாயேஸ்வரர் ஆலங்குடி குரு ஏலவார் குழையம்பாள் ஆலயமான குரு பகவானுடைய ஸ்தலத்தில் டிஃபன் அங்கே நம்ம கட்டணத்தில் தான் சாப்பிட்ணும். ஆனால் அதில் ஒன்று என்னென்னா, இப்போ அன்னதானம் இப்போ நம்ம பயணிக்கிறவங்களே டெய்லியும் யாராவது ஒருத்தர் அன்னதானத்துக்கு அவங்க முன்னாடியே புக் பண்ணி அங்கே நமக்கு இலவசமாகவே அன்னதானம் கொடுக்குறாங்க. மேக்ஸிமம் நம்ம காசு கொடுத்து சாப்பிட்றது அளவுக்கு இல்லாமல் அதில் உங்களுக்கு பொங்கல், சாப்பாடு, இட்லி, வடை அனைத்தும் கொடுத்து சுவையாக கொடுக்குறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மதிய உணவு வைத்தீஸ்வரன் கோயிலான வைத்தீஸ்வரநாதன், தையல் நாயகி, அங்காரக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ஆலயத்தில் மதியானம் சிறப்பான மதிய உணவு. அங்கேயும் அப்படி தான் நம்ம தான் செலவு பண்ணி சாப்பிட்டுக்கணும். இருந்தாலும் மேக்ஸிமம் இப்போ நம்ம செலவு பண்ணி சாப்பிடாத அளவுக்கு அறுசுவை உணவோட அன்னதானத்தில் அங்கே ஸ்பான்சர்டு பண்ணுறாங்க. நமக்கு அன்னதானம் மாதிரி செய்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காலையில் அஞ்சு மணிக்கு அங்கே பஸ் ஸ்டாண்டில் இருக்கும் பொழுது பஸ்ஸில் நமக்கு இனிமையாக நமக்கு வரவேற்று இனிமையாக வரவேற்று நமக்கு ஒரு பை ஒன்று கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி கொடுக்குறாங்க. அதில் தொப்பி ஒன்று நமக்கு, அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டோக்கன் மாதிரி. அந்த தொப்பி இருந்துச்சுன்னா நம்ம விஐபி தரிசனத்துக்கு போகிற மாதிரி. அதோடு இல்லாமல் நமக்கு தண்ணி டப்பு பாட்டில் ஒன்று, அடுத்தது ஒரு மேப்பு, இந்த நவகிரக கோயில் மேப்பு அது நமக்கு கொடுக்குறாங்க. கொடுத்து ஒரே நாளில் எல்லா கோயிலும் நடசாத்தப்பட போகிறதுக்கு முன்னாடியே அவங்க முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணி நம்ம போயிட்டு எல்லா ஆலயத்துக்கும் ஒரே நாளில் நல்லபடியாக வணங்கிட்டு வர்றதுக்கான வா நல்ல சிறப்பான அமைப்பை இந்த தமிழ்நாடு அரசு டிஎன்டிசியில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஏன் இதை சொல்கிறோம்னா, இப்போ இந்த முடியாதவங்க இல்லை இது சம்மந்தமாக சிரமப்படுறவங்க, ஒரே நாளில் சுற்றி பார்க்க முடியாதவங்க இந்த இதை பயன்படுத்தி இந்த இந்த சுற்றுலான்னு சொல்லக்கூடிய டூரிஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய நவகிரக சுற்றுலா பஸ்ஸை பயன்படுத்தி நீங்கள் ஒம்பது நவகிரகத்தையும் ஒரே நாளில் குறைந்த கட்டணத்தில், இதில் ஏசி நான் ஏசி, ஏசிக்கு வந்து ஆயிரத்தி முந்நூற்றி சொச்சம், நான் ஏசின்னு சொல்லக்கூடிய ஏசி இல்லாததுக்கு எழுநூற்றம்பது ரூபா. நீங்கள் முன்னாடியே கூகுள் அல்லது ஆப்பில் போயிட்டு எங்கே உக்கார்றது, பின்னாடியா முன்னாடியா நடுவுலையான்னு சொல்லி நீங்களே செலக்ட் பண்ணி எத்தனை பேருன்னு செலக்ட் பண்ணி முன்னாடியே டிக்கெட்டை புக் பண்ணிக்கிறதுக்கான வசதி தான் உண்டு. அதை பண்ணிவிட்டு அங்கே போயிட்டு நீங்கள் அதுக்கு அதுக்கப்புறம் அந்த பிஎன்ஆர் நம்பரை காட்டையில் உங்களுக்கு டிக்கெட்டை கொடுத்து நல்லபடியாக ஒம்பது நவகிரக கோயிலையும் சிறப்பாக பார்த்துட்டு வரதுக்கான அமைப்பு இருக்கிறதுனால இந்த பதிவு ஜாதகப்படி வர்றதுனால இதை நம்ம இந்த பதிவை அனுப்புகிறோம். நல்லபடியாக இந்த ஒம்பது நவகிரக கோயிலும் இதை பயன்படுத்தி சென்று வணங்கி வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.